எங்க போய் நேரமாச்சே, எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டாங்களோ? செலக்ட் இல்லை, விட்டா எல்லாத்தையும் பில் போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம வந்து பே பண்ணுறதுக்கு ரெடியா. சரி அப்போ வாங்க போய் பார்க்கலாம் என்னதான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு.
அங்கிள் அங்கிள் எனக்கு அந்த கலர் கலர் பென்சில் பாக்ஸ் காட்டுறேன் நீங்களே. இரு.
ஆ இருக்குப்பா, இதோ காட்டுறேன். இது ஒரு மாடல், இது பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் வேற ஏதாவது இருந்தால் காட்டுங்களேன். ம் சரி இருங்க. இது அதை விட கொஞ்சம் பெரிய பாக்ஸு, இன்னும் கொஞ்சம் நிறைய பொருளெல்லாம் வச்சு.
உன்கிட்ட இருக்க பாக்ஸ்ல பென்சில், ரப்பர், ஷார்ப்னர் எல்லாம் சேர்ந்து வருமா அங்கிள்?
ஆமாப்பா, உங்ககிட்ட இருக்க பாக்ஸில் Spiderman pencil, Barbie pencil, sharpener, rubber, scale கூட இருக்கும்பா. அப்புறம் ஒரு பென்னும் வச்சிருப்பாங்க. ஏய் சூப்பர்,
நல்லா இருக்குல்ல, இதே வாங்கிக்கலாமா?
இது இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கான், பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அப்படியே பார்த்துட்டே இருந்தா எப்பதான் வாங்குவீங்க? சீக்கிரம் டிசைட் பண்ணுங்க. அம்மா ப்ளீஸ்மா, கொஞ்சம் டைம் கொடுங்க. சரி விடுங்க, கொஞ்சம் நேரம் கொடுத்து பார்ப்போம். கொடுத்தேன் பாருங்க. இந்த பாக்ஸ்லையும் calculator, pencil, sharpener, eraser, scale எல்லாமே பொம்மை போட்டது வரும். கூடவே ஸ்பைடர்மேன் பொம்மையும் கொடுத்துருப்பாங்க. அது பென்சில் முன்னாடி போட்டுக்கலாம், பின்னாடியும் போட்டுக்கலாம். கீ செயின் ஒன்றும் கொடுத்துருவாங்க, ஸ்டிக்கர்ஸும் கொடுப்பாங்க. ரெண்டு கலர்ஸில் இருக்குது, ப்ளூ ஒன்று, ரெட் ஒன்று. உங்களுக்கு எது வேணும் பாருங்க. இது சூப்பராக இருக்குது. சீக்கிரம் வாங்குங்கடா, எவ்வளோ நேரம் பாக்ஸுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? வந்ததுலேருந்து இங்கேயே நிற்கிறீங்க. நீங்கள் பார்த்துட்டே இருங்க, நான் பக்கத்தில் என்னென்ன செக்ஷன் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரேன். இருங்க, நானும் உங்கள் கூட வரேன். பசங்க பார்த்து செலக்ட் பண்ணிட்ட பாக்ஸு நம்ம உடனே பார்த்துட்டு வந்துடலாம். சரி வாங்க போகலாம்.
சீக்கிரம் வேற ஏதாவது டிசைன் இருந்தா காட்டுங்க. எங்க அம்மா வந்தா திட்டுவாங்க, இன்னும் லேட் ஆச்சா.
இருப்பா இருப்பா, இன்னும் ஒரு ரெண்டு டிசைன் இருக்கு, நிறைய இருக்கு. இது ரொம்ப ஃபேமஸ், அதையும் காட்டுறேன். காட்டுங்க அங்கிள் ப்ளீஸ். சீக்கிரமா செலக்ட் பண்ணுங்கடா.
இருங்கக்கா, பண்ணிடுறோம்.
இந்த மாதிரி பவுச்சிங்களும் இருக்கு. இந்த மாதிரி பாக்குறீங்க
அங்கிள் எனக்கு பவுச் எல்லாம் வேண்டாம், பாக்ஸ் தான் வேணும்.
அங்கிள் அங்கிள் எனக்கு காட்டுங்க, பவுச் நல்லா இருக்கு, பவுச் டிசைன் வேற இருந்தா காட்டுங்க. அம்மா காட்டுறேன்.
ஆ எங்களை சொல்லிட்டு நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க.
எனக்கும் வாங்க தானடா வந்தோம்.
ஆமா ஆமா, சரி சரி பாருங்க.
இந்தாங்கம்மா, இது பாருங்க, இது புது டிசைன். ஆ சூப்பரா இருக்கு அங்கிள், நல்லா இருக்கே. ஆஃபரும் இருக்கு, நீங்க வாங்குறத பொறுத்து டிஸ்கவுண்ட்டு இல்லை ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, அந்த ஆஃபரும். ஆ ஆஃபர் எல்லாம் கூட இருக்கா? அப்போ நல்லா இருக்கா. இருங்க இப்போ உங்களுக்கு பாக்ஸ் காட்டுறேன். இப்போ புதுசாக வந்திருக்குப்பா விளையாடு. பொம்மையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பென்சில் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பஸ் மாடல்
எல்லாமே பிடிச்சிருக்கு, இப்போ எதை எடுக்கிறதுன்னு தெரியல.
எல்லாத்தையும் எடுத்த உதவிடும், ஏதாவது ஒன்று எடு. ஆமாங்க்கா, எனக்கு பார்க்க பார்க்க எல்லாமே பிடிச்சிருக்கு, எல்லாமே நல்லா இருக்கே, எதை எடுக்கிறதுனே தெரியல. நின்றுட்டு இருந்தா எதையும் வாங்கி தர மாட்டாங்க, சீக்கிரமாக வாங்குங்க. இதுவும் கரெக்டு தான்.
சரி, நான் அந்த ஸ்பைடர்மேன் பாக்ஸே எடுத்துக்கலான்னு இருக்கேன். நீ என்னடா சொல்ற?
எனக்கும் அந்த ஸ்பைடர்மேன் பாக்ஸ், அந்த பஸ் பாக்ஸ் எடுத்துக்கலான்னு இருக்கேன்.
பாக்ஸா? பவுச் இல்லைங்க.
எனக்கு அந்த பாக்ஸை பார்த்ததும் பிடிச்சி போச்சு, நானும் பஸ்ஸு பாக்ஸே எடுத்துக்கலான்னு இருக்கேன். சூப்பர் அக்கா, நீங்கள் தான் இப்போ ட்ரெண்டிங்க்கு வந்திருக்கீங்க. அங்கிள் எனக்கு அந்த பஸ்ஸு பாக்ஸை பேக் பண்ணிவிடு. சரிங்கம்மா. அப்புறம் வேறு என்ன பொருள்லாம் வேணும்? என்ன பாக்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன் சொல்லுங்க. சோமு உனக்கு என்ன பாக்ஸ் வேணும்? ராமு உனக்கு என்னது வேணும்?
இந்த ஸ்பைடர்மேன் பாக்ஸ் அங்கிள், அந்த பென்சில் கேப்போட இருக்கே, கீ செயின் வச்சு அது. ராமு, நீ எது வாங்க போற சொல்லு?
நானும் அது தாண்டா நினச்சேன் அந்த அதே கால்குலேட்டர் வச்ச பாக்ஸ், பென்சில் கேப்பெல்லாம் இருக்கு, ஸ்பைடர்மேன், அதுதான்.
சூப்பர்டா, என் நண்பன் தானே.
சரி சரி, உங்கள் நண்பன் புராணங்களாம் அப்போ வச்சுக்கலாம். வாங்க அடுத்ததை பார்க்கலாம். அவங்க கேட்ட மாதிரி அதே கொடுத்துருங்க. ம் சரிங்கம்மா. வேற என்ன பார்க்குறீங்க சொல்ல? அடுத்து எங்களுக்கு பென்சில் எல்லாம் காட்டுங்க அங்கிள், பென்சில் பென் எல்லாம். சரி இருங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேம்மா. இது இப்போ பொம்மை மாடல் கே பென்சில்ப்பா. இந்த டாக்டர் நர்ஸ் மாதிரி பொம்மை இருக்கும் பின்னாடி, நல்லா எழுதும். ஜெல் பென்பா.
அழகா இருக்கு பொம்மைங்க.
பொம்மையை பார்க்காத, பெண்ணை பார்த்து வாங்கு. பொம்மையும் சூப்பராக தானே இருக்கு. நல்லா தான் இருக்கு. பேனாங்க பொம்மை மாதிரியே இருக்குல்ல, ஆனால் உள்ள பேனா இருக்கும். இதுவும் நல்லா எழுதும். ஆ சூப்பராக இருக்கே. இது கலர் கலர் பென்னுமா. ஒரே பெண்ணுக்குள்ள க்ரீன், ப்ளூ, பிளாக்கு, ரெட்டுன்னு நிறைய கலர்ஸ் வச்சுருப்பாங்க. இது நிறைய மூவ் ஆகுது. மேலே பொம்மையும் இருக்கா, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம் அங்கிள், இது நல்லா தான் இருக்குது. இதில் ஒரு ரெண்டு பேனா எனக்கு கொடுத்துரு. ரெண்டு பேனாவா? சரிம்மா, சூப்பர்.
ஆ, என்ன எங்களுக்கு வாங்குறேன்னு சொல்லிட்டு நீங்க வாங்கிட்டு.
நீங்களும் உங்களுக்கு பிடிச்சதை வாங்குங்கடா, அப்படியே நின்றுட்டு இருந்தா. இந்த பேனாவும் இருக்குப்பா, பொம்மைங்க போட்ட பேனா. உங்களுக்கு எது வேணும் சொல்லுங்க, அதை கொடுத்துட்றேன். எனக்கு அக்கா வாங்கின மாதிரி அதை நிறைய கலர் கலர் இருக்குமே, அதுலேயும் எனக்கும் ரெண்டு பேனா கொடுத்துரு.
எனக்கும் அந்த பேனா ரெண்டு கொடுத்துருங்க.
சூப்பர், எல்லாரும் ஒரே மாதிரி வாங்கியிருக்கீங்களா? சூப்பர் பசங்களா. சரி, அடுத்து என்ன பார்க்குறீங்க?
எனக்கு கீச்சைன் இருந்தா காட்டுங்க.
செயினா? கீ செயின் எதுக்குடா வாங்குறேன்? அம்மா வந்தா திட்டுவாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா, கீ செயின் வாங்கி கொடுங்கக்கா. இதெல்லாம் வேணாம்டா, நமக்கு இப்போ பென்சில் தானே வாங்க வந்தோம், பென்சில் பாக்ஸ்.
ப்ளீஸ்.
சரிங்க அங்கிள், ரொம்ப கெஞ்சுறாங்க, காட்டுங்க. சரி இருங்கம்மா, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். கீ செயின் எந்த மாதிரி கீ செயின் வேணும்?
பொம்மை போட்ட கீச்சைன்.
ஆமாம் அங்கிள், நல்லா க்யூட்டான பொம்மையாக கொடுங்க. செயின் வாங்குறதுக்கு பொம்மையே வாங்கிடுவானுங்க போல இருக்கு. இந்த கீ செயின் பாருங்க,
நல்லா தான் இருக்கு, ஆனா வேற மாதிரி காட்டுங்க.
இது வேண்டாம். சரி இருங்க, இதை எடுத்துட்டு போயிட்டு வேறு தரேன். மாதிரி பொம்மைங்க பார்க்குறீங்களா கீ செயின்ல?
இது நல்லா இருக்கு அங்கிள். எனக்கு இதுலயே ரெண்டு கீச்சைன் கொடு.
உத வாங்குவேன், ரெண்டெல்லாம் இல்லை ஒன்று தான். அங்கிள் எனக்கு ஒன்று கொடுங்க.
நான் ஒன்னே வாங்கி எனக்கு ஒன்னே கொடுங்க.
இது பேக் பண்ணிடுறேன். அதே அது என்ன பார்க்குறீங்க? எனக்கு அந்த கலர் பாக்ஸ் இருக்கும்ல, கலர் பென்சில் ஸ்கெட்சு அந்த செட்டு, அதை காட்டு. இருங்கம்மா, அதை கொண்டு வரேன். பிங்க் கலர் பாக்ஸு இதெல்லாம் இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி செட்டில் ப்ளூ கலர்மா, இன்னொரு டிசைன்மா. மாதிரி நார்மல் கலர் பாக்ஸில் க்ரையானு கலர் பென்சிலும் வருமா. எனக்கும் வேணும். தரேன்ப்பா, நிறைய இருக்கு உள்ள. உனக்கு எது வேணும்னு சொல்லு, எந்த கலர்ல நான் எடுத்து தரேன். இல்லை எனக்கு அந்த பிங்க் கலர் பாக்ஸ் கொடுத்துரு.
எனக்கு அந்த ப்ளூ கலர்.
எனக்கு அந்த ப்ளூ கலர். சரி பேக் பண்ணிடலாம். அடுத்து என்னப்பா வேணும்?
அங்கிள் வாங்கி.
அவ்வளோதானா? பரவாயில்லையே, பிள்ளைங்க ரொம்ப நல்ல பசங்களாயிட்டாங்களே, சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான்ல?
எப்போ நல்ல பசங்க தாம்மா.
ஆமாம் ஆமாம். சரிங்க சார், எனக்கு இந்த ஸ்கூல் பேக்லாம் கொஞ்சம் காட்டுங்க.
ஸ்கூல் பேக்கா? சூப்பரு, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
ஆமாம், எதிர்பாராதே எதிர்பாருங்கள். ஸ்பைடர்மேன் பேக், unicorn model bag, Motu Patlu போட்ட bag, cars model bag, penguin design bag.
கியூட்டா இருக்கு.
போதும் சார், போதும் சார், இதெல்லாமே நல்லா தான் இருக்குது. பசங்களா இதில் எது வேணும்னு பார்த்தா எனக்கு அந்த யூனிகார்ன் பேக். சரி அந்த பேக் கொடுத்து.
அம்மா அம்மா எனக்கு அந்த ஸ்பைடர்மேன் பேக் வேணுமா? ஆ சரி, அந்த ஸ்பைடர்மேன் பேக் கொடு.
எனக்கு பெங்குயின் பேக்.
சரி, எல்லாத்தையும் கொடுத்துடலாம். பேக் பண்ணிடுங்க. எனக்கு கொஞ்சம் லஞ்ச் பாக்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாம் இருந்தால் காட்டுங்க சார். ஆமாம், எனக்கும் வேணும், அதுவும் கொஞ்சம் காட்டிடுங்க சார். இதை எடுத்துகிட்டு வரேம்மா. எல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்ததும்மா, ஆஃபரும் இருக்கியா? பாட்டில் எல்லாமே அழகாக இருக்கு. அம்மா எனக்கு அந்த ரெயின்போ
எனக்கு அந்த ரெயின்போ பாட்டில் தான் வேணும்.
எனக்கும். சரி அப்பா, அதிலே பேக் பண்ணிடுங்க. சரிங்கம்மா. மிக்கி மவுஸ் போட்டு டிஃபன் பாக்ஸ், ஸ்பைடர்மேன் பாக்ஸ்.
எனக்கு மிக்கி மவுஸ் பாக்ஸே கொடு.
ஆமாம், எனக்கும் மிக்கி மவுஸ், எனக்கும் மிக்கி மவுஸ். சீக்கிரமாக ஷாப்பிங் முடிச்சிட்டீங்களே, சூப்பர் பசங்களா, இப்படி தான் இருக்கு. அந்த பாக்ஸுங்களை பேக் பண்ணிடுங்க. ஓகே மேடம், பில் கொடுத்துருங்க சார். சரிங்க மேடம், பில் கவுண்டருக்கு வந்துருங்க. மொத்தமாக அஞ்சாயிரம் ரூபாய் பில் ஆயிருக்குங்க மேடம். அஞ்சாயிரமா? சரி, என்னோட பில்லை தனியாக கொடுத்துருங்க. பரவாயில்ல இருங்க, நம்ம ராமுக்கு தானே, நானே வாங்கி தரேன். பரவாயில்ல, என்ன இருக்கு, நானே வாங்கி தரேன். இல்லை இல்லை பரவாயில்ல, நானே பே பண்ணுறேன். ஏதாவது வேணும்னா அவனே உங்களை கேட்பான், தப்பா நினச்சிக்காது. என்ன கேட்க மாட்டீங்க. சரிங்க மேடம். இந்த பையன் இவங்க பேர் சோமு தானே? சோமு, இவங்க அக்கா எடுத்த பில் வந்து மூவாயிரம் ரூபாய். ராமுது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பில்லு. ஏன்னா அவங்க அம்மாவும் சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. என்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? பில் பே பண்ணிடுறேன். என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க? பென்சில் பாக்ஸு, அப்புறம் கலர் பென்சிலு, பொம்மை போட்ட பேனா, bag, lunch box, water bottle, அப்புறம் கீ செயின் வாங்கியிருக்காங்க. சரி, நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே பசங்களா.
அம்மா ப்ளீஸ்மா.
சரி சரி, அதே மாதிரி கீ செயின் ஒரு இருபது கொடுத்துருங்க சார்.
எதுக்கு?
சொல்கிறேன் சொல்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்மா. ஓகே சார், இந்தாங்க பில் அமௌண்ட். திங்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களாம்மா? காரில் வைக்க சொல்லிட்டேன். கொஞ்சம் காரில் வைக்க சொல்லிடுங்களேன், ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகேம்மா, நான் வைக்க சொல்லிடுறேன். ரொம்ப thank you sir. Thank you uncle.
நாங்கள் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரோம். Thank you.
கண்டிப்பாக வாங்கப்பா, நானும் நிறைய ஆஃபர் டிஸ்கவுண்ட்லாம் வச்சுருக்கேன். வாங்க பசங்களா போகலாம்.